கத்தி எடுத்தவனுக்கு கத்தியில தான் சாவு, அதே மாதிரி துப்பாக்கி எடுத்தவனுக்கு துப்பாக்கினால தான் சாவு. இந்த மாதிரியான வெறுப்பு போராளி பிரச்சாரம் செய்யறவங்களுக்கு எந்த நாட்டிலையும் அது ஒரு வெற்றியை கொடுத்ததே கிடையாது அப்படிங்கிறது தான் வரலாறு. எல்லோருமே ஒத்துக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நக்சலிசம் அண்ட் மாவோயிசம் இந்த விஷயத்தை வந்து ஒழிச்சே ஆகணும் அப்படிங்கிறது. இதுல கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க மோடி அரசாங்கம் அப்படின்னு தான் சொன்னோம். Naxal Mukt Bharat by 2026 அப்படின்ற ஒரு இலக்கை வச்சிருக்காங்க. லெஃப்ட் விங் எக்ஸ்ட்ரீமிசம் இருக்கு இல்லையா, இது மார்ச் 2026க்குள்ள முடிவுக்கு கொண்டு வரும் அப்படின்ற சபதத்தையே அமித்ஷா அவர்கள் எடுத்திருக்காங்க. அதற்கான வேலைகளை தான் மும்முரமா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நேஷனல் மீடியா மற்றும் ஆந்திரா சைட்ல இருக்க மீடியாக்கள்லாம் எடுத்து பேசக்கூடிய ஒரு விவகாரம் என்ன அப்படின்னா, மாவோயிஸ்டான மத்வி ஹித்மா அப்படிங்கிற நபரோட சேர்ந்து இன்னும் 5 பேர் என்கவுண்டர்ல ஆந்திர மாநிலத்துல கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த விவகாரம் தான் இன்னைக்கு பத்திக்கிட்டு இருக்கு. இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. கடந்த நவம்பர் 18ஆம் தேதி வந்து ஆந்திர பிரதேஷ் மாநிலத்துல அல்லூரி சீதாராம ராஜுலு மாவட்டத்துல ஒரு காட்டு பகுதியில வச்சு ஹத்மா அப்படிங்கிற ஒரு மாவோயிஸ்டின் தலைவன் வந்து சுட்டு கொல்லப்படுறாரு. இவரோட சேர்ந்து இவரோட மனைவி இன்னும் ஒரு 4 மாவோயிஸ்டுகளும் கொல்லப்படுறாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ஹத்மா அப்படிங்கிற நபர் வந்து பல தாக்குதலுக்கு கிட்டத்தட்ட 28 பயங்கரமான தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. இவனை வந்து பல பேர் வந்து பல நாட்களாக தேடிட்டு இருந்தாங்க. இவனோட தலைக்கு வந்து 1 கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நபரை தான் 18ஆம் தேதி வந்து கொல்லப்பட்டிருக்கார் என்கவுண்டர்ல. இது ஆந்திர மாநிலத்துல நடந்திருக்கு. இந்த மாவோயிஸ்ட் மற்றும் நக்சலிசம் நடக்கக்கூடிய இந்த தாக்குதல்கள் இருக்கு இல்லையா, இந்த தாக்குதலுக்கெல்லாம் மூளையாக செயல்பட்டவன் தான் இந்த ஹத்மா அப்படிங்கிறவன். இவனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய தாக்குதல்கள் நடந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 2013ல தார்பா பள்ளத்தாக்குல நடந்த தாக்குதலாக இருக்கட்டும், அல்லது 2017ல சுக்மா அப்படிங்கிற ஒரு பகுதியில நடந்த பயங்கரவாத தாக்குதலா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே இவன் தான் மூளையா செயல்பட்டிருக்கான். அதோட சேர்த்து பஸ்தர் அப்படிங்கிற ஒரு பகுதியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த பழங்குடி மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாவே இவன் வந்து செயல்பட்டிருக்கான். இவனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய தாக்குதல்கள் உருவாக்க முடியும். அதே மாதிரி ரெக்ரூட்மெண்ட்ல இருந்து பல விஷயங்கள் அந்த பழங்குடிய மக்களை வந்து டார்கெட் பண்ணி அவங்களுக்கு எந்த விதமான வளர்ச்சியும் போய் சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல செயல்பட்டவன் தான் இந்த மாவோயிஸ்ட் தலைவர். இந்த தலைவனையே வந்து நியூட்ரலைஸ் பண்ணும் பொழுது அங்க ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் நோக்கமா இருந்திருக்கு. இவனோட ஹிஸ்டரியா என்ன இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மத்வி ஹத்மாவை வந்து என்கவுண்டர் செய்தது மூலமா வந்து அந்த நக்சலோடைய ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, மாவோயிஸ்டுக்குன்னு ஒரு கமெண்ட் ஸ்ட்ரக்சர் இருந்துச்சு, அந்த ஸ்ட்ரக்சரையே வந்து டிஸ்மேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறதான் செய்தி. குறிப்பா ஆந்திர பிரதேஷோட டிஜிபி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ஒரு மான்யூமெண்டல் விக்டரி, இவனை கொன்னது. ஏன்னா இவன் தலைக்கு வந்து ஆல்ரெடி வந்து பல கோடி ரூபாய் அறிவிச்சிருந்தாங்க, இவனை கொன்னது அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஹத்மாவோடைய பயணம் ஆபரேஷனல் டைம்லைன் அப்படிங்கிறது என்னவா இருக்கு? 1990கள்ல தான் இவனோட ஆட்டமானது ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட 26 தாக்குதலுக்கு இவன் மூளையாவே செயல்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லப்படுது. இவன் எங்க பிறந்தான் அப்படின்னா சத்தீஸ்கர்ல சுக்மா அப்படிங்கிற பகுதியில பிறக்கிறான். இவன் வந்து ஒரு 10 வயசுலயே வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா மாவோயிஸ்டா வந்து ஜாயின் பண்றான். அங்க இருந்து தான் இவனுடைய பயணமானது தொடங்குது. மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இவனோட டைட்டிலே அதுதான். இவன் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்றதுல தான் ஸ்பெஷலிஸ்டா இருந்திருக்கான். அப்படி 2010ல இவன் லிங்க் ஆயிருக்கக்கூடிய இந்த தாக்குதல்கள் அப்படின்னு எடுத்தோம்னா இந்த தண்டிவாடா படுகொலை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இதுல வந்து 76 CRPF பணியாளர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. இதுக்கு மாஸ்டர் மைண்டா இருந்து செயல்பட்டவனே இவன் தான். அதோட சேர்த்து 2013ல ஜெயராம் வேலி தார்பா படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு சத்தீஸ்கர்ல ஒரு விஷயம் நடக்குது. இதுக்கும் மூளையாக செயல்பட்டவன் இந்த ஹத்மா அப்படிங்கிற நபர் தான். அதோட சேர்த்து 2016ல வந்து PLGAல பெட்டாலியன் நம்பர் 1 ஆகவே இவன் ரோல் ஆனது இருக்கு. கீ மெம்பரா இருக்கான். தண்டகாருண்யா ஸ்பெஷல் ஜோனல் கமிட்டிக்கு கீழே நம்பர் 1 கமாண்டோவோ வந்து இவன் வந்து செயல்படுறான். ஏன்னா வந்து இவனுக்கு நிறைய கட்சிகளுடைய ஃபண்டிங்கு, என்னதான் நிறைய லோ ப்ரொஃபைல்ஸ் அப்படிலாம் இருந்தாலுமே இவனுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க்கிங் அப்படிங்கிறது உருவாகுது. ஸோ அடுத்து 2017ல சுக்மால வந்து ஒரு தாக்குதலானது நடைபெறுது. அதுக்கும் இவன் தான் மாஸ்டர் மைண்டா இருக்கிறான். 2021லயும் பாத்தீங்கன்னா பஸ்டர் அப்படின்ற பகுதியை வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள, அந்த நக்சல் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அங்க ஒரு தாக்குதலானதை நடத்துறான். அதுல 23 செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உயிரிழக்கிறாங்க. இந்த மாதிரி பல இடங்கள்ல திட்டமிட்டு இவனுடைய மாஸ்டர் மைண்டை பயன்படுத்தி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி பல படுகொலைகளை இவன் செஞ்சிருக்கான். சோ இவனை தீர்த்து கட்டணும் அப்படிங்கறத வந்து ஒரு பிளானாவே வச்சிருக்காங்க. இந்த நக்சலிசம் அப்படிங்கறத வந்து முடிவு கொண்டு வரணும். ஒண்ணு நீ சரணடை, அப்படி இல்லைன்னா உன்னை என்கவுண்டர் பண்ணப்படுவாய் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பாஜக அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. கடந்த 2025ல பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் பெட்டாலியன் நம்பர் 1 இருக்கக்கூடிய, அதாவது சிபிஐ மாவோயிஸ்டோடைய நம்பர் 1 கமாண்டோவா இருக்கக்கூடிய இந்த பட்டிரா மாஞ்சோக்கு ரீப்ளேஸ் பண்ற ஒரு இடத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த ஹத்மா அப்படிங்கிற நபர் வந்து அதை ஃபில் பண்றாரு. அடுத்து ஏப்ரல் 2025ல பாத்தீங்க அப்படின்னா காரகுண்டா ஹில்ஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து 1000க்கும் மேற்பட்ட மாவோயிஸ்ட் கொரில்லாக்கள் வந்து சுற்றி வளைக்கப்படுறாங்க. அங்க அந்த ஆபரேஷனை வந்து நில் பண்றாங்க. அடுத்ததா வந்து 2025 நவம்பர் 18ஆம் தேதி இந்த ஹத்மா அப்படிங்கிற நபர் வந்து ஆந்திர பிரதேஷ்ல அல்லூரி சீதாராம் டிஸ்ட்ரிக்ட்ல வச்சு நியூட்ரல் பண்ணப்படுறாரு. ஸோ இதுதான் வந்து இவருடைய டைம் லைனா இருக்கு. இந்த மத்வி ஹித்மா அப்படிங்கிற நபர் இருக்கான்ல, இவ என்ன மாதிரியான பொறுப்புகள்லாம் வகிச்சிருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா ஏரியா கமாண்டர் PLGA battalion 1 அப்படிங்கிற ஒரு யூனிட்ல வந்து கீ பர்சனா இருந்திருக்கான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா செக்ரட்டரியா இருந்திருக்கா தண்டகாரண்யா ஸ்பெஷல் ஜோனல் கமிட்டி அப்படின்ற கமிட்டியில செக்ரட்டரியா இருந்திருக்கான். அப்புறம் சென்ட்ரல் கமிட்டி மெம்பரா இருந்திருக்கான். அதோட சேர்த்து பார்ட்டி கமிட்டி செக்ரட்டரியா இருந்திருக்கான். இந்த மாதிரியான பல ஏரியாக்கள்ல இவன் வந்து அங்கம் வகிச்சிருக்கான். இந்த ஹித்மா அப்படிங்கிறவன் பிறந்ததே வந்து பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர்ல தான். இவனால வந்து நடந்த மேஜரான தாக்குதல்கள் மட்டும் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அதுல குறிப்பா நம்ம சொல்லணும் அப்படின்னா ஏப்ரல் 2010 6ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா தண்டிவாடா அப்படிங்கிற அந்த படுகொலை மூலமா வந்து இது சத்தீஸ்கர்ல நடக்குது. 76 CRPF பணியாளர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. அடுத்த வருடம் பாத்தீங்க அப்படின்னா ஜூன் 29 2013 வந்து அதே சத்தீஸ்கர்ல தாட்மிட்லா அப்படிங்கிற ஒரு பகுதியில 75 CRPF பணியாளர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. அதுக்கு அடுத்து மே 25 2013 தார்பா வாலி அப்படிங்கிற ஒரு பாஸ்டர் அப்படிங்கிறது தான் அவனுடைய கோட்டையாவே இருந்துச்சு. இங்க பாத்தீங்கன்னா 27 பேரை கொல்லப்படுறாங்க. இதுல முக்கியமான காங்கிரஸ் தலைவர்களும் கொல்லப்படுறாங்க. இது வந்து தொடர்ந்து காங்கிரசுமே இந்த மாவோயிஸ்டுகளுக்கு வந்து குரல் கொடுக்கறதுக்கு மேஜரான காரணம் இது. ஏன்னா சிதம்பரம் போன்றவர்கள் கூட இதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து ஏப்ரல் 24 2017 பாத்தீங்கன்னா சுக்லா சத்தீஸ்கர் பகுதியில கிட்டத்தட்ட 25 CRPF பணியாளர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மே 6 2017 அதே சுக்மா பகுதியில பாத்தீங்கன்னா 14 சோல்ஜர்ஸ் வந்து கொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மார்ச் 13 2018 அதே பகுதியில கஸ்தராம் அப்படிங்கிற ஒரு பகுதியில CRPF ஊழியர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 9 பேர் வந்து கொல்லப்பட்டு 6 பேர் வந்து படுகாயம் அடைகிறாங்க. 2023லயும் இவனோட ஆட்டம் வந்து தொடருது. தண்டிவாடா பகுதியில வந்து கிட்டத்தட்ட 10 DRG plus ஒரு சிவிலியன் வந்து கொல்லப்படுறாங்க. இப்படி இவனுடைய கொல்லப்பட்ட லிஸ்ட் மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு. அதுலயும் இவன் நிறைய வந்து மாஸ்டர் மைண்டா செயல்பட்டு இவனை பிடிக்கவே முடியாது, இவன் வந்து எல்லோருக்கும் ஒரு சிம்ம சொப்பனமா இருக்கான் அப்படின்ற இடத்தை நோக்கி இந்த மாவோயிசம் அப்படின்ற ஒரு தாட் இருக்கு இல்லையா, என்னதான் இது வெளிநாடுகள்ல இருந்து நமக்கு வந்திருந்தாலும் இங்க இதனால ஏதாச்சும் பலன் இருக்கான்னு கேட்டா கிடையாது. குறிப்பா பழங்குடியினரை தன்னோட கைவசம் வச்சுக்கிட்டு எந்த விதமான குரோத்தும் அவங்களுக்கு நடக்க விடாம பண்றதுதான் இந்த மாவோயிசம் செஞ்ச விஷயம். அதனாலதான் இது வந்து எந்த கட்சியுமே இதை ஆதரிச்சு கிடையாது, பாஜகன்னு கிடையாது, காங்கிரஸ் பீரியட்லயும் இதை அழிக்கணும் அப்படின்ற நிறைய முனைப்புகள் அவங்க எடுத்திருக்காங்க. பட் இதை முழுசா அழிச்சொழிக்கக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு பாஜக எடுக்குது. நம்ம நிறைய வந்து திமுகவை குறை சொன்னாலும் இங்க கருணாநிதி அவர்கள் ஆட்சியில இருந்த பொழுது இந்த அர்பன் நக்சலிசமோ இல்ல மாவோயிசமோ தமிழ்நாட்டுக்குள்ள வராம பாத்துக்கிட்டது திமுகவும் செஞ்ச ஒரு செயலாக நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த மாவோயிஸ்ட் தலைவனான ஹத்மாவை அழிக்கிறதுக்கு பின்னாடி வந்து ஒட்டுமொத்த மாவோயிஸ்டோட இயக்கத்தோடைய செயல்பாட்டையே வந்து முடக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய குறிக்கோளா இருக்கு. இது பின்னாடி இவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. குறிப்பா இவங்க பிரெயின் வாஷ் பண்ற இந்த பழங்குடி மக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் வந்து எப்படியா பாதிக்கப்படுது, இதை வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறதுல பாஜக முனைப்போட தான் இருக்காங்க. குறிப்பா கடந்த வாரம் நம்ம பார்த்திருப்போம், ஒரு பழங்குடி தலைவருக்கு வந்து ஒரு நிகழ்வானது நடத்தியிருப்பாங்க, ஒரு நினைவஞ்சலி நடத்தியிருப்பாங்க. அவர் பேர் வந்து பகவான் பிர்சா முண்டா அப்படிங்கிற ஒரு தலைவர், பழங்குடி தலைவர். இவர் வந்து நாட்டுக்கு ஆற்றின தொண்டுவை நினைவாற்றும் வகையில வந்து பாத்தீங்கன்னா அவருக்கான மரியாதையை செலுத்திருப்பாங்க. குறிப்பா பழங்குடியினர் அப்படிங்கிறவங்க இந்திய சுதந்திரத்துக்காகவும் இந்திய வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டிருக்காங்க. பட் ஆனா அவங்க தவறான வழியில கொண்டு போகப்படுறாங்க அப்படிங்கிறதான் இங்க வந்து வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. அதனாலதான் இந்த விஷயத்தை நியூட்ரலைஸ் பண்ணியே ஆகணும், இந்த மாவோயிசத்தை வந்து அழிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பை வந்து இவங்க காட்டுறாங்க. அதுலயும் வந்து இந்த ரெட் டெரரிசம் இருக்கு இல்லையா, இது வந்து அழித்தொழிக்கப்படணும், சிகப்பு டெரரிசத்தை வந்து இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கமானது இருக்கு. ஏன்னா வந்து ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அரசாங்கமும் இதை வந்து அழிக்கணும் அப்படின்ற முனைப்பு காட்டினாங்க. பட் ஆனா எல்லா தடவையும் எல்லா விஷயத்துக்கும் பேச்சுவார்த்தை மட்டுமே தீர்வா இருக்குமானா கிடையாது. இது அதை தான் நம்ம சொல்றோம், மோடி அரசாங்கம் வந்து முன்னாடி மாதிரி கிடையாது. இது ஒரு புதிய இந்தியா, நீ என்னத்தை கையில எடுக்கிறியோ அதை தான் நானும் எடுப்பேன் அப்படிங்கிற ஒரு தோரணையில தான் மோடி அரசாங்கம் செயல்படுது. அதனாலதான் இனிமே எந்த பேச்சுவார்த்தைக்கும் இடமே கிடையாது. இவங்க வந்து ஒண்ணு நீ சரணடை, இல்ல வந்து நீ வந்து சண்டைக்கு வா அப்படிங்கிற ஒரு தோரணையில தான் இதை கொண்டு போறாங்க. அப்படி சரணடைஞ்சவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கிற நோக்கமானது இந்த அரசாங்கத்துக்கு இருக்கு. அவங்கள வின் வின் சுச்சுவேஷன், குறிப்பா பழங்குடியினருக்கு வின் வின் சுச்சுவேஷன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை உருவாக்குறாங்க. அவங்களுக்கான ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸையும் உருவாக்குறாங்க. நிறைய நம்ம காணொலிகள், நிறைய போட்டோஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம். நிறைய இளம் குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா சரணடைகிறது, அதுவும் யங்ஸ்டர்ஸ் எப்படியா வந்து இவங்க மூளை சலவை செய்து அவங்கள வந்து இந்த மாதிரியான நக்சல் ஆக்டிவிட்டிக்கும் மாவோயிஸ்ட் ஆக்டிவிட்டிக்கும் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கு ஒரு பெரிய ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. ஒரு தலைவனையே வீழ்த்தும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த சித்தாந்தம் உடைஞ்சு தூள் தூளா போகும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இவங்க நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா அரசாங்கத்துக்கிட்ட சண்டை செய்யணும், அது வந்து கார்பரேட்டுக்கு வித்துடுறாங்க, எந்த விதமான வளர்ச்சியும் கொடுக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கத்தை வந்து மக்கள் மத்தியில பரப்பி அந்த பழங்குடியினரை தன்வசப்படுத்துறாங்க. ஸோ இதுல இருந்து மீட்டெடுத்து இவங்களுக்கான ரீஹாபிலிட்டேஷன் அண்ட் மறுவாழ்வை வந்து உருவாக்கணும் அப்படின்ற நோக்கமானது இருக்கு. அதனால வந்து செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் உள்கட்டமைப்பு இருக்கு இல்லையா, இதை வந்து பலப்படுத்தி அவங்க அந்த கிளர்ச்சி விஷயத்துல இருந்து மீட்டெடுத்து அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவைஸ் பண்றது. குறிப்பா வந்து இந்த மாவோயிஸ்டுகள் பதுங்கி இருந்து நிறைய இடங்கள்ல அந்த கண்ணி வெடியெல்லாம் பதுக்கி வச்சிருப்பாங்க. இதை வந்து கிட்டத்தட்ட 14,618 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து இந்த இடங்கள்ல சாலைகள் போடப்படுது. அதே மாதிரி மொபைல் டவர்ஸுமே வந்து அமைக்கப்பட்டிருக்கு. 10,505 மொபைல் கோபுரங்கள் அமைக்கப்படணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 1, 2025க்குள்ள 7,768 மொபைல் டவர்ஸ் வந்து அமைக்கப்பட்டு விடும் அப்படிங்கிற அறிக்கையானதை கொடுக்குறாங்க. குறிப்பா வந்து மொபைல் வசதி, அவங்களுக்கான பேங்கிங் சிஸ்டம், இப்ப நம்ம நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தாதான் அது பாசிபிள் இல்லையா. பட் ஆனா அந்த இடத்துல இந்த மாதிரியான மாவோயிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்கு, அவங்க பதுங்கி இருக்காங்க, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ்க்காக இவங்க யூஸ் பண்றாங்க, யாரையுமே உள்ள வர விடலை அப்படின்னா இதெல்லாம் எப்படி நடக்கும்? ஸோ இதெல்லாம் தான் வந்து இவங்க வந்து அதை சேனலைஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. குறிப்பா பாதிக்கப்பட்ட 35 மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான இடதுசாரி சிந்தனை தீவிரவாதத்தை வந்து அழுத்தொழிச்சு அந்த மாவட்டங்கள்ல நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொண்டு வரணும், அதுல ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா பேங்க் பண பரிவர்த்தனை நடக்கணும் அப்படின்னா பேங்கிங் சிஸ்டம் அங்க இருக்கணும். அதனால வந்து கிட்டத்தட்ட 1007 வங்கி கிளைகள் வந்து அமைக்கப்படும். அதுல வந்து ஏடிஎம்ஸே அங்க கிடையாது அப்படின்னு ஒரு தகவலானது உண்டு. அதுல 937 ஏடிஎம்கள் அமைக்கப்படும். அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா வங்கி ஊழியர்கள் அங்க வந்து நியமிக்கப்படணும் இல்லையா? 37,850 வங்கி நிருபர்கள் வந்து அங்க நிறுவப்படுவாங்க. 48 தொழில்துறை பயிற்சி நிறுவனங்கள், அதாவது தொழில் முனைவோர்கள் வரணும், இல்ல அவங்களுக்கான தொழில் வந்து செஞ்சுக்கணும். அதுல ITI போன்ற நிறுவனங்கள் தொழில்துறைக்கு தேவையான ஸ்கில்ஸ் தேவை இல்லையா? So skill development programs, SDC போன்ற திறன் மேம்பாடை இன்க்ரீஸ் பண்றதுக்கு 61 மையங்களை உருவாக்குறாங்க. ஏகலைவா பள்ளிகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது வந்து 178 பள்ளிகளை வந்து அங்க நிறுவப்படும். இதனால பாத்தீங்கன்னா இந்த பழங்குடி மக்களுடைய வாழ்வாதாரம் ஆனது இன்க்ரீஸ் ஆகும். இவங்களுக்கு நாட்டின் மேல ஒரு வெறுப்பு, எந்த விதமான கல்வியோ எந்த விதமான ஃபெசிலிட்டிஸோ எந்த விதமான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸோ அவங்களுக்கு போய் சேரல அப்படின்னா அவங்களுக்கு நாட்டு மேல ஒரு வெறுப்பு தான் உருவாகும். அதுல இருந்து நியூட்ரலைஸ் பண்ணி மக்களை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வரணும். அந்த துப்பாக்கியை கீழே போட்டு அவன் புத்தகத்தை கையில எடுத்து நாட்டுக்கு கெடுதல் நடக்காம அவனோட வளர்ச்சியில அவன் கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி புரட்சி புண்ணாக்குன்னு சொல்லி நாசமா போன நாடுகள் தான் அதிகம். அதனாலதான் வந்து இதை வந்து அழிச்சொழிக்கணும், நக்சலிசமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மோடி அரசாங்கம் சொல்லுது. இந்த மாவோயிஸ்ட் கல்ச்சர் அப்படின்றது இருக்கு இல்லையா, இது வந்து வீழ்ச்சியில அதல பாதாளத்துல போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முன்னாடி காங்கிரஸ் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறேன், நியூட்ரலைஸ் பண்றேன் அப்படின்னு என்னதான் ட்ரை பண்ணாலும் அது எதுவுமே எடுபடலை. பட் ஆனா பாஜக அரசாங்கம் இந்த நக்சலிசத்தை முழுசா அழிச்சொழிச்சிருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க முடியும். மார்ச் 2026க்கு அப்புறமா வந்து இந்த நக்சலிசம் அப்படிங்கிற வேர்டே இருக்காது அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய. இதனால பாதிக்கப்பட்ட இளைஞர்கள், அதே மாதிரி நிறைய தலைவர்கள் வந்து சரணடைஞ்சிருக்காங்க. பல பேருக்கு தலைக்கு வந்து பல கோடி ரூபா அறிவிச்சு அவங்கள வந்து கொன்னு குவிச்சிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்கள நல்வாழ்வுபடுத்தி அவங்களுக்கான சரணடைஞ்சவங்களுக்கு ஒரு ரீஹாபிட்டேஷன் அமைச்சு அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தி கொடுத்துருக்காங்க. பல இளைஞர்கள் தவறான பாதையில போய் அவங்களோட வாழ்க்கையை தொலைக்க கூடாது. இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி பல நாடுகள் அழிஞ்சிட்டு இருக்கு, அந்த மாதிரி இந்தியா ஆகக்கூடாது. குறிப்பா மோடி வந்து நம்ம மக்கள் மேல வச்சிருக்கக்கூடிய அக்கறை, இந்த மாதிரியான தவறான வழியில போற இளைஞர்களை வந்து மீட்டெடுத்து அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கம் வந்து பாஜக மத்தியில இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா 126 மாவட்டங்கள்ல தலைவிரிச்சு ஆடின இன்னைக்கு இந்த மாவோயிசம் இன்னைக்கு 6 மாநிலங்களாக சுருக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த 10 வருடங்கள்ல இந்த நக்சல் அண்ட் மாவோயிசம் அழிக்க ஒழிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான புரட்சி பேசுறேன், தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறேன், ஒரு குழந்தைங்களை தவறான வழியில கொண்டு போறது, இந்த புரட்சி பேச வைக்கிறது, ஆயுதத்தை கையில எடுக்க வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நாளும் வெற்றியை கொடுக்கவே கொடுக்காது. சோ இந்த மாவோயிஸ்ட் லீடருடைய டெத் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு மாவோயிசம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தினுடைய அழிவாக தான் பார்க்கப்படும். இந்த நக்சலிசம் எப்படி உருவாச்சு, எப்படி வந்துச்சு அப்படிங்கறத இன்னும் டீட்டெயிலா நம்ம இன்னொரு காணொலியில தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.